உங்க கூட தான் சரிங்களா? மாட்டுன்னு வந்து ஏமாத்திடுவாங்க. மக்களை நாங்கள் ஏமாத்துறோம், நீங்கள் எங்களை ஏமாத்துறீங்க.
எங்க குடும்பத்தோட வந்துடணும்னா
போட்டிடுறேன். அம்மா மாட்டு சின்னத்துக்கு வாக்கு கொடுங்க. அம்மா உங்களை நம்பி தான் நிற்கிறோம் நாங்கள். விவசாய சின்னத்தில் போட்டிடுறேன் எம்எல்ஏவுக்கு வாய்ப்பு கொடுங்க. அம்மா இந்தாங்கம்மா, பேர் தான் நிற்கிறேன்.
நம்ம வந்து திருச்சியில் மாநாடு வச்சிருக்கோங்க.
எம்எல்ஏவுக்கு நான் வந்தால் என்ன செய்வோம்னு கொடுத்துருக்கு.
மாநாட்டுக்கு வந்து கலந்துக்கணும்.
படித்து பாட்டு சிறந்த கட்சிக்கு வாக்களிங்க. இல்லை இதுவரை போட்டிருக்கீங்க மாற்றி மாற்றி ஒரு முறை எங்களுக்கு போடுங்க. சொந்த பிள்ளைய பட்டினி போட்டுறாதீங்க.
இல்லை, கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க. மாற்றத்தை நம்ம ஊர்ல மாற்றுவோம்.
பாருங்க, கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் விவசாய சின்னத்தில் ஓட்டு போடுங்க.
அதை எந்த டிவிலையும் காமிக்கல.
நான் சொல்ல வரல, எனக்கு ஓட்டு போடுங்கன்னு. படிச்சு பாருங்க. படிச்சு பார்த்துட்டு இந்த அரசியல் நமக்கு தேவைன்ற பட்சத்தில் நீங்கள் வாக்கு செலுத்துங்க. சரிங்களா? இதை படிச்சுட்டீங்கன்னா எங்கேயாவது உங்க பையன்
நம்ம ஊர் எப்படியோ விவசாயம், எவ்வளோ பெரிய விவசாய பூமியாக இருந்த ஊர் இன்னைக்கு ஏரியெல்லாம் அழிஞ்சு விவசாய நிலம் இல்லாத மாதிரி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம திருப்பி கொண்டுட்டு வரணும்.
இது வந்து மாநாட்டுக்கு உண்டான அழைப்புதல். வர்ற சனிக்கிழமை அன்னைக்கு திருச்சியில மாநாடு. இங்கேருந்து வாகன ஏற்பாடு செஞ்சிருக்கோம். அவசியம் குடும்பத்தோட கலந்துக்கோங்க.
அவசியம் கலந்துக்கணும். மாற்றா யாராலையும் காப்பாற்ற முடியாது நாட்டை. சரிங்களா? பாஞ்சு வருஷம் உன்னை க உங்கள் கண்ணீரை தொடச்சிக்கிட்டு இருக்கோம். நூற்றி பதினெட்டு பெண்களுக்கு சீட்டு கொடுத்துருக்குறோம். ஜெயலலிதாவே செய்யாத நாங்கள் செய்கிறோம். அதாவது மாற்று அரசியலுக்கு வாய்ப்பு கொடுங்க. seeman கட்சி, விவசாயி சின்னம், மறந்துனா வாக்கு செலுத்துங்க. சொல்லுங்க, பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட சொல்லுங்க. விவசாய கட்சியில் பேசிட்டு போனா அவனுக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லுங்க. இரநூறுவா கொடுத்தா ரெண்டாயிரம் கேளுங்க. இல்லைன்னா சீமானுக்கு ஓட்டு போட்டுருவானுங்க, வீடு தேடி காசு வரும்.
சரிம்மா, சரிப்பா, போடுறப்பா, போடுற போடுறப்பா.
போட்டிருக்கீங்க. ஒரு மாற்றி வாக்கு செலுத்துங்க.
ஐயா ஆ சரியா.
விவசாய விவசாய சின்னத்துக்கு வாக்கு வாக்கு கொடுங்க.
சரி சரி, போடுறேன். போதும்
சனிக்கிழமை, அடுத்த
மாநாட்டு
போதும் போதுப்பா.
சனிக்கிழமை
மாநாட்டுக்கான அழைப்பு.
வேற என்னென்ன பேசுவாங்க?
சரி சரி
திருச்சியில மாநாடு.
சட்டமன்றத்தில் நாங்கள் பிரச்சனையை பேசணும்னா ஒரு வாய்ப்பு
எல்லா கூட்டத்துக்கும் போயிருப்பீங்க. ஒரு தடவை நாம் தமிழர் கூட்ட கூட்டத்துக்கு வந்து பாருங்க.
சரி, நல்லா பேசுவார்.
மற்ற கட்சிக்கு வாக்கு செலுத்தினாலும் பரவாயில்ல.
இருபத்தி ஒண்ணாம் இருபத்தி ஒண்ணாம் தேதி மாநாடுங்க. நல்லா பேசுவார்.
நம்ம நம்ம விவசாயம் ஏறி போய் கிடக்குது.
நான் வந்தா என்ன செய்வேன்னு
விவசாயத்தை முன்னேற்றணும். ஏன்னா நம்ம பழைய உணவு முறையில எல்லாம் மாறி போச்சுங்க.
சரி சரி,
சோளத்தை போட்டு நம்ம யாருக்கும் அறுத்து அறுவடை பண்ணிட்டு இருக்கோம்.
மற்ற கட்சிகள்ல வேட்பாளர் வந்தா நீங்க அவங்க வர்றப்ப நீங்க எந்திரிச்சு நிக்கணும்.
நம்ம நம்ம விதைக்கிற
இப்ப வேட்பாளர் உங்களை தேடி வந்திருக்காரு, நீங்க எந்திரிக்கலாம் வேணாம். உங்க பையன் தான், உங்க பேரன் தான்.
இருக்கட்டுப்பா, ஒரு மரியாதை எதிர்த்து
ஏன்னா நம்மள மாதிரி ஆளுங்க தான் நம்ம தேர்ந்தெடுத்தது.
இல்ல இல்ல சொல்றேன், நீங்க வேட்பாளர் தேடி போகணும்.
நம்மள மாதிரி நம்மள மாதிரி கிராமத்து பையன் தான், நம்மள மாதிரி ஆள் தான்.
நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் எப்படி உங்களை தேடி தான் வருவோம் நாங்க என்னைக்குமே.
சரி சரி,
சரிங்க
இதுக்கு மட்டும் இல்ல, எப்போ வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா தேடி வந்து தான் செய்யணுங்கிறது தான் நம்ம நோக்கங்க.
புரியுது புரியுது புரியுது.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா, நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எம்எல்ஏவுக்கு நான் தான் போட்டிடுறேன். ஒரு முறை மாற்று அரசியலுக்கு வாய்ப்பு கொடுங்க. விவசாய சின்னத்தில் போட்டிடுறேன் எம்எல்ஏவுக்கு. இன்னும் ஒரு மாசத்துல தேர்தல்.
நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சியில இருந்து போட்டிடுறாப்ல. இவர் தான் நம்ம மாவட்டத்துக்கு. ஓட்டு மாத்தி போடுங்க.
ஆமாங்க ஐயா,
இந்த dmk ஏடிஎம்கே எல்லாம் போட்டது போதும்.
ஒரு முறை மாற்று அரசியலுக்கு வாய்ப்பு கொடுங்க. உங்களை நம்பி தான் நிற்கிறோம் தொடர்ச்சியா.
இவர் தான் நிக்கிறாப்புல.
இரநூறுவா முந்நூறுவாய்க்கு உங்க வாக்குகளை விற்க வேணாம்.
நீங்க பின்னாடி
ஒரு மாற்று அரசியலுக்கு வாய்ப்பு கொடுங்க. நாளைய தலைமுறை வாழட்டும்.
பின்னாடி பின்னாடி போட்டுருக்க பாருங்க எல்லாம்.
நான் வந்தா என்ன செய்வோம்னு கொடுத்துருக்கேன். படிச்சு பாட்டு வாக்கு செலுத்துங்க. வாய்ப்பு இருந்தா இருபத்தி ஒண்ணாம் தேதி மாநாடு வச்சிருக்கோம். வேட்பாளர் அறிமுக கூட்டம், மக்களின் மாநாடு, மக்களின் பிரச்சனைகளை பேசுறதுக்கு.
சரி
அதுக்கு வாங்க, வாகனம் வந்துடும். உங்க வாகனத்திலேயே உட்காருங்க. வேணல உங்களை பத்திரமா கூட்டு போய் பத்திரமா விட்டுருவோம். சாப்பாடு கீப்பாடுலாம் கொடுத்து பிரமாதமானது.
சரி சரிங்க.
சரிங்களா? நன்றிங்க.
மாற்று அரசியலுக்கு வாய்ப்பு கொடுங்க.
நிச்சயமா கண்டிப்பா ஆதரவு.
வாய்ப்பு இருந்தால் இருபத்தி ஒன்றாந்தேதி மக்களின் மாநாடு போட்டிருக்கோம். வேட்பாளர் அறிவிச்சிருக்கோம். வந்து பங்கேறுங்க. நான் வந்தால் என்ன செய்வோம்ன்றதை பின்னாடி எழுதி கொடுத்துருக்கேன். படித்து பாட்டு வாக்கு செலுத்துங்க. உங்களை நம்பி இந்த காலத்தில் உங்கள் வீட்டு பிள்ளைங்க நிற்கிறோம். யாரும் நிற்கல, உங்கள் மகன் உங்கள் உங்கள் ஊருக்காரன் தான் நிற்கிறேன். வாக்கு செலுத்துங்க. சரிங்களா? உங்களை நோக்கி யாரும் வாக்கு கேட்டு வந்துருக்க மாட்டாங்க. வீடு தேடி அப்படியே நின்று மெயிலில் பேசியிருப்பாங்க, அப்படியே போயிடுவாங்க வாகனத்தில். அவங்க வீடு தேடி வந்து பார்க்குறேன். ஏன்னா உங்கள் மகன் உங்கள் வீட்டு பிள்ளை, அதனால ஒரு முறை மாற்று அரசுக்கு வாய்ப்பு கொடுங்க. சரிங்களா? யாரோ ஒருத்தர் சொல்ல பின்னாடி வீட்டுக்காரர் கேளுங்க, வெங்கடேசன் கேளுங்க, சொல்லுவாப்புல நான் யாருன்னு. சரிங்களா? மாற்று அரசுக்கு வாய்ப்பு கொடுங்க. படிச்சு பாட்டு அடுத்த தலைமுறை பிள்ளைங்களுக்கு இந்த அரசியல் கொடுங்க. ஒரு முறை மாற்றி
மாநாடுக்கான அழைப்பு குறிப்பா மாநாடுக்கு நம்ம வந்து மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு.
மாநாடு இருபத்தி ஒன்றாம் தேதி மக்களின் பட்ச மக்களின் மாநாடு.
எல்லாருமே இங்க கட்சி பாகுபாடு இல்லாம எல்லாருமே நம்ம ஊர் எல்லாமே ஒன்றா வருவோம் போகணுங்கிறதுக்காக எல்லாரையும் அழைப்பு இதுல இருந்து தொடங்குறோம். கண்டிப்பா வரணும்.
மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. திரள்வோம் திரள்வோம் திருச்சியில் திரள்வோம் தீந்தமிழ் இனத்தீரே.